அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்துல வரும் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதுக்கப்புறமா மார்ச் 31ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செய்ய இருக்கிறது கூடுதல் விசேஷம். உங்க எண்ணம், செயல் எல்லாமே உங்க தொழிலை பத்தி தான் இருக்கும். உங்க தொழில் வியாபாரத்துல என்ன மாதிரியான புதுமைகளை புகுத்தி இன்னும் முன்னேற்றம் காண முடியும், பிசினஸ்ல இன்னும் டெவலப் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், பிசினஸ்ல லாபம் காண என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், இந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். பிஸ்னஸ் சம்பந்தமாகவும் சரி, வேலை சம்பந்தமாகவும் சரி, எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். உங்க தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணணுங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகம் இருக்கும். தொழில் வகையில எதை செஞ்சா நமக்கு லாபம் கிடைக்கும், என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து என்ன விஷயம் ஃபாலோ பண்ணலாம், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைக்கும். உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கார். இன்னொன்னு, இந்த மாத இறுதியில மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசி அதிபதி உச்சபலத்தோட வலிமையா இருக்க போறார். இப்போ நீங்க நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கவங்களும் வேற வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நல்ல மாற்றங்கள் நீங்க நினைத்த மாதிரி நிகழும். வேற ஒரு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது வரைக்கும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கல, வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க செய்யும் செயல்கள் மூலமா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமுதாயத்துல பெயர் புகழ் அங்கீகாரம்ங்கிறது நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க பிசினஸை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான அமைப்பு. அதே மாதிரி நீங்க பிசினஸை விரிவுபடுத்துறதுக்கு நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு திறமை வாய்ந்த ஊழியர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலமா அனுகூலங்கள், மேன்மைய, லாபத்தை அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த காலகட்டத்துல ஓன் பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உந்துதலை, சுய எண்ணத்தை அதிகப்படுத்தும். 10 மற்றும் 11ஆம் பாவகங்கள் உங்களுக்கு பலமா இருக்கும் காரணத்தினால உங்க முயற்சிகள் பலிதமாகும். லாபஸ்தானத்துல 3 கிரகங்கள் இருந்து பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல அரசாங்கத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் எதிர்பாராத விதமா பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். அந்த 5ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறது கூடுதல் விசேஷம். ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறதும் கூடுதல் பலம். அப்போ உங்க ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். சுக்கிரனால ஆதாயங்கள் இருக்கும். பெண்களால ஒரு சிலருக்கு ஆதாயங்கள் இருக்கும். பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி கலை இசை துறைகள்ல இருக்கவங்களுக்கும், உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், டெக்ஸ்டைல் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு பொருட்கள் விற்பனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வாகனம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல மேன்மை, நல்ல லாபம் காணக்கூடிய சிறப்பான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நீண்ட காலமா நீங்க எதிர்பார்த்த ஒரு பொற்காலம்னே இந்த காலகட்டத்தை சொல்லலாம். தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்துல வரும் 26ஆம் தேதி வரைக்கும் இருந்து அதுக்கப்புறமா விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல புதன் பகவான் பயிற்சியாக இருக்கிறதுனால சுப விரயங்களை கொடுப்பார். என்னன்னா வரவு வந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனா இந்த மாத பிற்பகுதியில, அதாவது பங்குனி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த தனஸ்தானாதிபதி புதன் பகவான் மீனமனையில வந்து உங்க ராசிநாதனோட இணையும் காரணத்தினால, வக்ரமாய் இணையும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எடுக்கும் அத்தனை முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாகும். உங்க முயற்சிகள் பலிதமாகும். ஏன்னா 3ஆம் இடத்து அதிபதியான அந்த சந்திர பகவானும் மாத தொடக்கத்திலேயே உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம்ங்கிற உத்வேகம், தைரியம், சிந்தனை, மன ஓட்டங்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்துல. விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா சுகஸ்தானமான 4ஆம் பாவகத்தை பார்க்கிறது விசேஷம். அதே மாதிரி வீட்டுக்கு காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவானும் தன்னுடைய 7ஆம் பார்வையா கர்ம தொழில் ஸ்தானத்துல அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் மிகவும் சாதகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில். நீண்ட காலமா வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஒரு மனை வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இடம், நிலம், பூமி, மனை, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கும். அல்லது பழைய வாகனங்களை வித்துட்டு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மையை இந்த காலகட்டம் சிறப்பாக கொடுக்கும். விவசாய துறைகள்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல வளர்ச்சி நிச்சயம் இருக்கும். குழந்தைகளால உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல கேது பகவான் இருந்தாலுமே அங்க சூரியன் மற்றும் புதனுடைய பார்வை பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் கிடைக்கும். உங்க பெயரையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய வகையில உங்க குழந்தைகள் இந்த காலகட்டத்துல நடந்துப்பாங்க. அவங்களால உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல தொழிலுக்காகவோ தொழில் அபிவிருத்திக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ கடன் கேட்டால் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஆனா அந்த கடனை உங்க கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது, அதிகமா வாங்கக்கூடாதுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. உங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி இந்த காலகட்டத்துல கடன் வாங்கிக்கோங்க. பெரிய அளவுல கடன் வாங்கி கடன்ல சிக்காதீங்க. ஏன்னா சுபகிரகம் ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால, ஆறாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால கடனை வளர்க்கும். அதனால பெரிய அளவுல கடன் வாங்காதீங்க. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களையும் போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. உடல்நல தொந்தரவுகளும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா வயிறு சம்பந்தமான அஜீரண கோளாறுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படாம பாத்துக்கிறது, உணவு சார்ந்த விஷயத்துல கவனத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருந்துக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குரு பகவான் விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சாலுமே கலத்தர காரகனான சுக்கிர பகவான் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல உச்சபலத்தோட வலிமையா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் அவர் அங்கிருந்து 5ஆம் பாவகமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினாலையும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் சாதகமாகும். நீண்ட நாட்களா காதலிக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல உங்க காதலில் வெற்றி கிடைத்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பு தான். அதாவது காதல் திருமணம் கைகூடக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சு, இன்னொரு திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண பாக்கியம் கைகூடி வரும். அஷ்டமாதிபதி வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவான் 12ஆம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு இருக்கும். ஏன்னா 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வேலையில திடீர் ப்ரமோஷன் ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு திடீர் தொழில் முன்னேற்றம் இருக்கும், ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் திடீர்னு கிடைக்கும். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் காணக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் பாவகத்துல பலமா உட்கார்ந்திருக்கிறதுனால 8, 12ஆம் இடம் வலிமை அடைந்து சுபத்துவம் அடைஞ்சிருக்கும் காரணத்தினால வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அல்லது வெளிநாடு சார்ந்த ஏதாவது கான்ட்ராக்ட் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்க முயற்சிகள் பலிதமாகும். விசா அப்ளை பண்ணிட்டு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் விசா கிடைக்கும். வெளிநாட்டிலேயே இருந்தும் பிஆர் கிடைக்கல, அங்கேயே செட்டில் ஆக முடியலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிஆர் கிடைத்து உங்க எண்ணங்கள் ஈடேறும். வெளிநாட்டுல நீங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். வேற ஒரு நல்ல வேலை, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரியான நல்ல வேலை கிடைக்கும் இந்த மாதத்துல. அல்லது ஒரு சிலருக்கு இந்த மாத இறுதியில சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இதுவரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இனி வரும் காலகட்டத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். அல்லது நீங்க தகவல் தொடர்பு துறைகள்ல சாஃப்ட்வேர் சம்பந்தமான துறைகள்ல இருக்கீங்கனாலும் உங்களுக்கு அடுத்த ஸ்டேட்லயோ அடுத்த நீங்க வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்துக்கோ சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்புகளையும் சாதகமாக கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் இந்த மாதத்துல ஆட்சி பலம் பெற்று தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். கூட உங்க ராசி அதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்கிறது கூடுதல் விசேஷம். இதனால நீங்க நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, உங்க ராசிநாதன் உச்சமடையக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் அம்மன் வழிபாடு செய்யறதுனாலையும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதுனாலையும் பெண் தெய்வ வழிபாடு செய்யறதுனாலையும் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். 5ஆம் இடத்துல கேது இருக்கும் காரணத்தினால விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா குழந்தைகளுடைய நலன் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.